Hello hi welcome back to Miracle Life with Rekha Sree channel. நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே சேனலில் பிசிஓடி பிசிஓஎஸ் பற்றி வீடியோ வந்து போட்டிருக்கோம். இதுக்கு ரெண்டு வேறு வேறையா என்ன, இதுக்கு என்ன மாதிரி காரணங்களால் வருது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாகவே வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கான ஒரு ரெமிடிஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிசிஓஎஸ் இருக்குது அப்படிங்கும்போது வெயிட் கெயின் இருக்கும். அதற்காக குண்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு நார்மலாக இருக்கீங்க, உடம்பு ஒல்லியாக இருக்குது அப்படின்னா கூட இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதை தவிர ஃபேஸ்லலாம் வந்து ஹேர் இருக்கும், தலையில் பார்த்திங்க அப்படின்னா ஹேர் லாஸ் இருக்கும், முன்பக்கம் இருக்கக்கூடிய ஹேர்லலாம் வந்துட்டு பயங்கரமாக லாஸ் இருக்கும். ஆண்களுக்கு வரக்கூடிய இந்த வழுக்கைகள் மாதிரி பெண்களுக்கும் அந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நிறைய ஹேர் லாஸ் ஆகிறதுனால அந்த வழுக்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பீரியட் வந்து ரெகுலராக இல்லாமல் இர்ரெகுலர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ பீரியட் இருந்துச்சு அப்படின்னா ரெகுலராக இருந்தாலுமே லாங் டேஸ் இருக்கும். இப்போ ஒரு ஃபைவ் டேஸில் வந்து பீரியட் ஸ்டாப் ஆகணும், செவன் டேஸில் ஸ்டாப் ஆகணும் அப்படிங்கும்போது அது ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் இந்த மாதிரி லாங் டேஸ் வந்து பீரியட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து டேப்லெட் எடுத்தால் தான் உங்களுக்கு பீரியட் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபேஸ்லலாம் வந்து நிறைய பிம்பிள்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். எக் க்ரோத் வந்து ஒழுங்காக இருக்காது, எக் ரப்ச்சர் வந்து ஒழுங்காக நடக்காமல் ஓவுலேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோ ஏஎம்ஹெச் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த பிசிஓடினால இப்படி ஏகப்பட்ட problem, hormone imbalance problem, so இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு இந்த ரெமெடிஸ் எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னா ரோஸ் வாட்டர் ட்ரிங்க், அதாவது ரோஜா தண்ணீர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம ரோஸ் வாட்டர் வந்து நார்மலாக தெரியும், நம்ம வந்து ஃபேஸ்க்கெல்லாம் வந்துட்டு அப்ளை பண்ணுவோம் அந்த ரோஸ் வாட்டர். ஸோ இது அப்படி அந்த ரோஸ் வாட்டர் வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்ம வந்து உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறோம், உடம்புக்குள்ளே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய அந்த ரோஸ் வாட்டர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலாக வீட்டிலேயே ரெடி பண்ணக்கூடிய ரோஸ் வாட்டர், பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, டார்க் நிறத்தில் வந்து இருக்கக்கூடிய ரோஸை விடவும் வெளிர் நிறத்தில் வந்து ஒரு ரோஸ் உண்டு. நாட்டு ரோஜா அப்படின்னு சொல்லுவோம், பன்னீர் ரோஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதோட மனமும் வந்துட்டு நல்லா பயங்கரமாக இருக்கும், ஒரு ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். அந்த ரோஸ் தான் வந்து எடுத்துக்கணும். வெளிர் நிற ரோஸ், டார்க் ரெட்டாக இருக்கக்கூடிய அந்த ரோஸ் வந்து கிடையாது, வெளிர் நிற பன்னீர் ரோஸ். இது வந்து உங்களுக்கு ஃபர்டிலிட்டி பூஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா டைரெக்டாக வந்து நம்ம இந்த ஃபர்டிலிட்டிக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம், மாதவிடாய் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, மன அழுத்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணி சீக்கிரமே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எக்கு க்ரோத் வந்து நல்லா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி, இப்போ உங்களுக்கு இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லை அப்படிங்கும்போது எக்கு க்ரோத்து வந்துட்டு நல்லாயிருக்கும். எக்கு க்ரோத்துக்கான ஒரு பூஸ்டாக கூட இது இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஆன்டிஜன் கூட இருக்குது. நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிவிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அதில் எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு மாதமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இது நீங்கள் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த ரோஜா இதழ்கள் வந்து எடுத்துக்கோங்க.
பன்னீர் ரோஸ் அந்த வெளிர் நிற ரோஜா இதழ்கள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ரோஜா இதழில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே அந்த வாட்டரில் வந்து இறங்கணும். அதை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓவர் நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் வார்மாக இருக்கக்கூடிய வாட்டரில் அந்த இதழ்களை போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கி இறங்கிரும். அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து இந்த வாட்டரை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த வெளிர் நிற ரோஜா இதழ்கள் கிடைக்கல அப்படிங்கும்போது வேறு பன்னீர் ரோஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுதான் வந்து பெஸ்ட்டான ஒன்று. ஏன்னா நீங்கள் வேறு ரோஜா இதழ்கள் கடையிலலாம் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அதில் பூச்சி மருந்துகள் ஏதாவது அந்த பூ வந்து வாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் ஏதேனும் மருந்துகள் வந்து தெளிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பூக்களில் ஏதோ பூச்சிகள் பூச்சி மருந்துகள் எதுவும் இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வெளிர் நிற ரோஜா இதழ்களே வந்து நமக்கு வீட்டில் கிடைக்கும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு அந்த வெளிர் நிற ரோஜா இதழ் பொடி கிடைச்சிது அப்படின்னா கூட ஓகே, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக வந்து அந்த சுகர் வந்து சேர்க்காம தான் எடுத்துக்கணும். அந்த வாட்டரை வந்து நீங்கள் அப்படியே வந்து குடிக்கணும். அதில் வந்து எதுவுமே வந்து ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு சப்போஸ் அது பிடிக்கல அப்படின்னா லைட்டாக ஹனி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த ரோஜா இதழ்களும் கிடைக்கல, இந்த ரோஜா பவுடர் கூட கிடைக்கல அப்படின்னா வந்துட்டு குல்கந்த் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து ரோஜா குல்கந்து உண்டுல, ரோஸ் குல்கந்து அது கூட எடுத்துக்கலாம். பட் அது வந்து சுகரில் வந்து டிப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது எடுத்துக்காதீங்க. ஹனி சேர்த்தது ரோஜா குல்கந்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் வந்து சரியாகி ஹார்மோன் வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாதவிடாய் பிரச்சனைகள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து இது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அதுலேருந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரும்ல, அது வந்து நமக்கு மன அழுத்த பிரச்சனைகள் இருக்கும்போது இருக்குது அப்படிங்கும்போது அதையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். Thank you so much.